ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கொய்யாக்காய் பற்றி தெரிஞ்சுக்கலாம். பழங்கள்லேயே அதிக சத்து நிறைந்தது கொய்யாக்காய் தான். கொய்யாக்காவில் என்ன சத்து இருக்குன்னு தெரியுங்களா? Vitamin C. Vitamin C சத்து ஆரஞ்சு பழத்தில் இருக்கிறத விட நான்கு மடங்கு கொய்யாக்காவில் அதிகம். வைட்டமின் சி உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதுடன் கிருமிகள் தாக்காமல் நோய் எதிர்ப்பு சக்தியும் தருது. நார்ச்சத்தும் குறைந்த சர்க்கரை அளவும் கொண்டது நம்ம கொய்யா. நம்ம கொய்யா பழத்தை வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாது. ஏன்னா கொய்யாக்காவில் அதிக அமிலத்தன்மை இருக்கிறதுனால வெறும் வெறும் வயிற்றில் சாப்பிட்டோம்னா வயிற்றில் பல தொந்தரவுகளை ஏற்படுத்தும். கொய்யாக்காய் ஆப்பிளை விட கூடுதலான சத்துக்களை கொண்டது. இதில் folic acid, vitamin B nine இதெல்லாம் இருக்கிறதுனால கர்ப்பிணி பெண்களுக்கு கொய்யா பழம் சாப்பிட சொல்லி அறிவுறுத்துகிறாங்க. உங்களுக்கு உடல் சோர்வாக இருக்குது, பித்தம் நீங்கணும் அப்படின்னா நன்கு பழுத்த கொய்யா பழத்தோட மிளகு, எலுமிச்சை சாறு கலந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடல் சோர்வு, பித்தம் இதெல்லாம் நீங்கும். கொய்யாக்காவோட சப்போட்டா பழத்தை சேர்த்து தேன் கலந்து சாப்பிட்டால் உடல் வலு பெறுவதோடு ரத்தமும் சுத்தமாகும். உங்களுக்கு ஒத்த தலைவலி இருக்குது அப்படின்னா கொய்யா இலைகளெல்லாம் சந்தனத்தோடு சேர்த்து அரைத்து தலையில் பத்து போட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு கடுமையான தலைவலி, ஒத்த தலைவலியெல்லாம் நீங்கும். இந்த கொய்யா இலைகளை அரைத்து தண்ணீரில் கலந்து அதை குடிச்சிட்டு வந்திங்கன்னா வயிற்று வலி, தொண்டை புண் இந்த மாதிரி நோய்கள்லாம் குணமாகும். மதிய உணவுக்கு பிறகு கொய்யா பழம் சாப்பிட்டு வந்திங்கன்னா நல்லா ஜீரணமாகும். ஜீரணமாவதோடு மலச்சிக்கலும் நீங்கும். கொய்யாப்பழம் சாப்பிட்டோம்னா வயிற்றுப்புண் குணமாகும். இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் சக்தி இருக்குது. வயிற்றுப்போக்கு, மூட்டு வலி, அரிப்பு, மூல நோய், சிறுநீரக கோளாறு உட்பட பல நோய்களை கட்டுப்படுத்தும் ஆற்றலும் நம்ம கொய்யாக்காய்க்கு உண்டு. சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்ற உணவு நமது கொய்யா. நார்ச்சத்தும் குறைந்த சர்க்கரை அளவும் கொண்டது கொய்யாக்காய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு கொய்யா பழத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய விஷயங்கள் கொய்யா பழத்தை பற்றி தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆப்பிளை சாப்பிட்றத விட கொய்யா பழத்தில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் பார்க்கலாம். நன்றி.